வணக்கம். TNPSC Group 4 Group 2 new syllabus எல்லாம் பார்த்துருப்பீங்க. Group 4 2025 பகுதி இ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு 10ஆம் வகுப்பு தரம் 100 கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிலபஸ் நிறைய குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இங்கே இருக்குது, தேவைப்படுறவங்க பாருங்க. அந்த சிலபஸில் பார்த்தீங்கன்னா அலகு 7 இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் 15 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா avvaiyar பாடல்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ avvaiyar பாடல்கள் அது சம்பந்தமான அது ரிலேட்டடான 10-10 மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் மட்டும் பார்க்கலாம். கொஸ்டினும் 4 மல்டிபிள் சாய்ஸும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் முதல்ல என்னன்றதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் ஆன்சர் சொல்கிறேன், அது சரியா நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த 10 கொஸ்டின்ல நீங்கள் எத்தனை சரியான ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. 1, கீழ்கண்டவற்றுள் சங்ககால பெண்பாற் புலவர் யார்? ஆ avvaiyar, ஆ லோபல முத்ரா, இ ஊர்வசி, டி மைத்ரேயி. நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா சங்ககால பெண்பாற் புலவர் avvaiyar அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். கொஸ்டின் ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான் இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா லோபல முத்ரா, ஊர்வசி, மைத்ரேயி இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேதகால பெண்பாற் புலவர்கள் அல்லது பின்வேத கால பெண்பாற் புலவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி avvaiyar மட்டும் சங்ககால பெண்பாற் புலவர். ரெண்டாவது கொஸ்டின் போகலாம். avvaiyar யாருடைய அரசவையில் அரசவை கள புலவராக இருந்தார்? ஏ ஆய் அண்டிரன், ஆ ஆதன் எழினி, இ அதியமான் நெடுமான் அஞ்சி, டி நமும்பன். இதுவும் எளிமையான கொஸ்டின் தான். அதியமான் avvaiyar க்கு நெல்லிக்கனி கொடுத்தாரு. இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதான். avvaiyar வந்து அதியமான் நெடுமான் அஞ்சி அவரோட அரசவையில அரசவை கவிஞரா இருந்தாரு. அதியமான் நெடுமான் அஞ்சி தகடூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த ஒரு குறுநில மன்னர், கடையேழு வள்ளல்களில் ஒருவர். மூன்றாவது கொஸ்டின் போலாம். நீண்ட நாள் வாழச் செய்யும் அமிழ்தத்தை ஒத்ததோர் அரிய நெல்லிக்கனியை தான் உண்ணாது அதியமான் ஔவைக்கு ஈந்து மகிழ்ந்த செய்தி கீழ்கண்ட எந்த நூல் மூலம் நாம் அறியலாம்? ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி, நிறைய முறை கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். அதியமான் avvaiyar க்கு அந்த நெல்லிக்கனியை கொடுத்தாரு அப்படின்ற அந்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி, A Akananuru, B Kurunthogai, C Natrinai, D Purananuru. So Athiyaman avvaiyar க்கு நெல்லிக்கனி கொடுத்த இந்த செய்தி பார்த்தீங்க அப்படின்னா புறநானூற்றுல ஒரு பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. இது சரியான ஆன்சர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான்காவது, avvaiyar பாடிய பாடல்கள் கீழ்கண்ட எந்தெந்த நூல்களில் காணப்படுகிறது? 1 aganaanooru, 2 குறுந்தொகை, 3 நற்றிணை, 4 puranaanuru. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ 1 மற்றும் 2, பி 1 மற்றும் 3, சி 2 மற்றும் 3, டி அனைத்தும். ஸோ avvaiyar பாடிய பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலுத்துலையுமே தான் இருக்கு. aganaanooru, puranaanuru, குறுந்தொகை, நற்றிணை, இந்த நாலுத்துலையுமே avvaiyar பாடிய பாடல்கள் இருக்குது. அதனால இது நாலுமே அனைத்துமே சரி, அதான் ஆன்சர். 5, அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் கீழ்கண்ட எந்த வகை எண்களாக வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி திணை இருக்கு இல்லைங்களா? அந்த திணையில பாலை திணை பாடல் பார்த்தீங்கன்னாக்க avvaiyar எழுதியிருக்கிறாங்க. அது வந்து அகநானூறுல இருக்குது. அந்த பாடல் வகை இருக்கு இல்லைங்களா, பாலைத்திணை பாடல் வகை வந்து எந்த எண்களில் வரக்கூடிய பாடல் வகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஏ 1 3 5, B 4 14, C 2 8, D 6 16. So option பார்த்தீங்கன்னா ஏ 1 3 5. இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்களில் வரக்கூடிய பாடல்கள் பார்த்தீங்கன்னா பாலைத்திணை வகை பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. avvaiyar எழுதிய பாடல், அதாவது வெள்ளி வீதியாரை பற்றி avvaiyar குறிப்பிட்டிருக்காரு. அந்த பாடல் ஒன்று இந்த பாலை திணையில இருக்குது. அதனால தான் நம்ம இதை கொடுத்துருக்கோம் இந்த கொஸ்டின். அடுத்தது ஆறாவது கொஸ்டின், velliveethiyar தன் கணவனை தேடி வந்த செய்தியை avvaiyar அகநானூற்றின் கீழ்கண்ட எந்த திணையில் குறிப்பிடுகிறார்? ஏ மருதம் திணை, பி முல்லை திணை, சி நெய்தல் திணை, டி பாலைத்திணை. இப்போதான் நம்ம சொன்னோம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாலைத்திணை. அதாவது velliveethiyar தன் கணவனை தேடி அலைந்த செய்தியை avvaiyar பார்த்தீங்கன்னா அகநானூற்றினுடைய அந்த பாலைத்திணை, இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா பாலைத்திணை, அந்த பாலைத்திணையில குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ அதனால இந்த கொஸ்டின் முக்கியமா இருக்கு. பாலைத்திணை இதுக்கு ஆன்சர். 7, காலே பரித பிணவே கண்ணே நோக்கி நோக்கி வாழிலந்தனவே அப்படின்ற அந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பாடல் வரி பார்த்தீங்க அப்படின்னா குறுந்தொகையில இருக்குது. ஏன் அப்படின்னா இது avvaiyar பாடிய பாடல் இல்லை, குறுந்தொகையில வெள்ளி வீதியார் பாடிய பாடல். velliveethiyar அவர்கள் பாடிய பாடலினுடைய வரி தான் இங்கே கொடுத்துருக்கிறோம். ஏன்னா avvaiyar வந்து வெள்ளி வீதியாரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறதுனால அந்த பாடல் வரி இங்கே நம்ம கொடுத்துருக்கிறோம். இது குறுந்தொகையில் இருக்கக்கூடிய இந்த பாடல் வரி, காலே பரித பிணவே கண்ணே நோக்கி நோக்கி வாழிலந்தனவே அப்படின்ற பாடல் குறுந்தொகையில இருக்குது. 8, பாலைத்திணை பாடுவதில் சிறந்தவர் யார்? A Avvaiyar, B Othalanthaiyar, C Kapilar, D Nakkeerar. இப்பதான் நம்ம பார்த்தோம் பாலைத்திணை அப்படின்றது avvaiyar பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாலைத்திணை பாடுவதில் வல்லவர் avvaiyar. 9, பொறிக்கிளர் உழுவை போல்வாய் ஏற்றை அப்படின்ற அந்த அகநானூற்று பாடல். இது பார்த்தீங்கன்னா ஒரு அகநானூற்று பாடல். இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள இந்த உழுவை இருக்கு இல்லைங்களா, இந்த உழுவை அப்படின்றதனுடைய பொருள் என்ன? ஏ உயர்ந்த மலை, பி வேங்கைப்பூ, சி பிடவம்பூ, டி ஆண் புலி. ஸோ உழுவை அப்படின்னா ஆண் புலி. இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். பொருள் அறிய அறிஞர் பொருள் அதில் கேட்பாங்க. உழுவை என்பதன் பொருள் ஆண் புலி. 10, நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நெடுந்தொகை aganaanooru தான் நெடுந்தொகை அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். பொறிகிலர் உழுவை அப்படின்ற அந்த பாடல் avvaiyar எழுதுன அந்த பாளையத்திணையில அகநானூறுல இருக்குது. அதான் நம்ம இங்க கொடுத்துருக்குறோம். ஸோ 10 கொஸ்டின்ல எத்தனை கொஸ்டின் நீங்க அட்டன் பண்ணீங்க, ரைட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ avvaiyar எழுதிய அந்த பாடல் வந்து அகநானூறுல இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். aganaanooru சிலபஸ்ல அவங்க கொடுக்கலனாலையும் avvaiyar பத்தி கொடுத்துருக்கிறதுனால அது சம்பந்தமான அகநானூற்றையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. அகம் கூட்டல் 4 கூட்டல் 100 aganaanooru அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அகப்பொருள் இலக்கணத்துக்கு இலக்கணமாக திகழக்கூடியது தான் இந்த aganaanooru. மொத்தம் 400 பாடல்களை கொண்டிருக்கக்கூடிய நூல் தான் aganaanooru. இந்த நூல் பார்த்தீங்கன்னா களிற்று யானை நிறை, பனியிடை பவளம், நித்தில கோவை அப்படின்ற 3 பிரிவுகளை உடையது. திரும்பவும் சொல்றேன், களிற்று யானை நிறை, மணியிடை பவளம், நித்தில கோவை அப்படின்ற 3 பிரிவுகளை உடையது aganaanooru. களிற்று யானை நிறையில பார்த்தீங்கன்னா 120 பாடல்கள் இருக்குது. பனி இடை பவளத்தில் பார்த்தீங்கன்னா 180 பாடல்களும், நித்தில கோவையில் 100 பாடல்களும் இருக்குது. அகநானூற்றில் இருக்கக்கூடிய இந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா 13 அடி சிறுமையும் 31 அடி பெருமையும் கொண்டவை. ஸோ 13 அடியிலிருந்து 31 அடி வரைக்கும் இருக்கும் இந்த aganaanooru பாடல்கள்.
இந்த நூல் பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஸோ இந்த 1, 3, 5 இப்படி ஒற்றைப்படை எண்களில் வரக்கூடிய அந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா பாலைத்திணை அப்படின்னும், 2, 8 அப்படின்னு வரக்கூடிய பாடல்கள் குறிஞ்சித்திணை பாடல்களும், 4, 14 அந்த எண்களில் வரக்கூடிய அந்த பாடல்கள் முல்லைத்திணை பாடல்கள் அப்படின்னும், 6, 16 இந்த மாதிரி வர்றது மருதை திணை பாடல்களும், 10, 20 அப்படின்னு வர்றது நெய்தல் திணை பாடல்களும் அழகாக தொகுத்து வச்சிருக்கிறாங்க இந்த அகநானூறுல. இந்த நூலை தொகுத்தவர், அதாவது அகநானூற்றை தொகுத்தவர் மதுரை உப்பூரி குடிகிழார் மகனார் உருத்திர சன்மர் அப்படின்றவர். உருத்திர சன்மர் அவர் தான் இந்த நூலை தொகுத்தவர். இந்த நூலை தொகுப்பித்தோன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. பாண்டியன் உக்கிர பெருவழுதி தொகுப்பித்தோன். ஸோ avvaiyar ரிலேட்டடாக நம்ம ஒரு 10 கொஸ்டின் பார்த்தோம் இல்லைங்களா? avvaiyar எழுதிய அந்த பாலை அப்படின்ற திணையிலிருந்து தான் ஓங்கு மலை சிலம்பில் பிடவுடன் மலர்ந்த வேங்கை வெறித்தலை வேறுவகு தன்ன ஊன் பொறி அவிழா கோட்டுகிற் குருளை மூன்றுடன் ஈன்ற முடங்கர் நிழந்த துருகல் விடரலை பிணவு பசி கூர்ந்தென பொறிகிலர் உழுவை போல்வாய் ஏற்றை அருகோட்டு உழைமான் ஆண்குரல் ஓர்க்கும் நெறிபடு கவலை நிரம்பா நீளிடை வெள்ளி வீதியைப் போல நன்றுன் செலவயர்ந்திசினால் யானே பல புலந்து உண்ணா உயக்கமொடு உயிர் செலச் சா ஐ தோளும் தொல்கவின் தொலைய நாளும் பிரிந்தோர் பெயர்வு கிறங்கி மருந்து பிரி திண்மையின் இருந்து வினை இளனே. ஸோ avvaiyar பாடிய பாடல் இதில் நம்ம பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு velliveethiyar அப்படின்றது அங்கே வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. திணை பார்த்தீங்கன்னா பாலை செல உணர்த்திய தோழிக்கு தலைமகள் சொல்லியது. avvaiyar ஐ பற்றி 2-3 லைன் பார்த்துடலாம் பாருங்க. avvaiyar வந்து சங்ககால பெண்பால் புலவர்களில் சிறந்து விளங்கியவர். அதியமான் நெடுமான் அஞ்சி அப்படின்ற அந்த குறுநில மன்னனோட ஆழ்ந்த நட்பு கொண்டவர். அம்மன்னனுடைய அவையில அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். நீண்ட நாள் வாழக்கூடிய அந்த அமிர்தத்தை ஒத்ததோர் அந்த அரிய நெல்லிக்கனியை தான் உண்ணாது அதியமான் வந்து தமிழ் வாழ வேண்டும் அப்படின்றதுக்காக அவ்வைக்கு ஈந்து மகிழ்ந்த அந்த செய்தியை வந்து நம்ம புறநானூற்றுல அறியலாம். அது முக்கியம், ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. avvaiyar பாடிய பாடல்கள் பார்த்தீங்கன்னா puranaanuru, aganaanuru, நற்றிணை, குறுந்தொகை இது எல்லாத்துலையுமே காணப்படுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உழுவை அப்படின்னா ஆண் புலி, அது பார்த்துக்கோங்க. அதுல இன்னொரு முக்கியமான லைன் ஒன்று வந்திருக்கும், கோட்டுகீர் அப்படின்னு சொல்லிட்டு. கோட்டுகீர் என்ன அப்படின்னா இந்த தசை பகுதி இருக்கு இல்லைங்களா, தசை பகுதியிலிருந்து வெளிவராத நகங்கள் புலிக்கு இருக்கும். புலி வந்து பார்த்தீங்கன்னாக்க நகங்களை கால் தசைக்குள்ளேயே பொதிச்சு வச்சிருக்கும். அந்த இறை மேல் பாயும் போது பார்த்தீங்கன்னா அந்த நகம் வந்து வெளியே வந்து அந்த இரையை பிடிச்சி கிழிக்கும். இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா கோட்டுக்கீர் அப்படின்னா இங்கே புலியினுடைய குருளை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். புலி வந்து அந்த சின்ன வயசுல இருக்கிறதுக்கு பேர் அந்த புலி குருளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த புலி குருளை வந்து அப்பதான் பிறந்திருக்கிறதுனால அவற்றினுடைய நகங்கள் வந்து தசை பகுதிகளிலிருந்து வெளியே வராது, அப்படியே பொதிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் கோட்டுகீர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஸோ இந்த பாடலில் குறிப்பிட்டக்கூடிய அந்த velliveethiyar அவரை பற்றி பார்க்கலாம். velliveethiyar பார்த்தீங்கன்னாக்கா சங்க காலத்தில் வாழ்ந்த பெண்பாற் புலவர்களில் ஒருவர். அவரும் கரிகாலன் மகள் ஆதிமந்தி அப்படின்றவர் தன் கணவனை தேடி அலைஞ்சது போல இவரும், அதாவது வெள்ளி வீதியாரும் தன் கணவனை தேடி அலைஞ்சாரு அப்படின்னு சொல்லி சங்க பாடல்கள் சிலவற்றெல்லாம் நம்ம பார்க்கலாம். velliveethiyar வந்து கணவனை தேடி அலைஞ்ச அந்த செய்தியை தான் இப்போ வந்து நம்ம பார்த்த இந்த avvaiyar பாலை திணை பாடல்களில் வச்சிருக்கிறாரு.
velliveethiyar பாடிய இந்த காலே பரித பிளவே கண்ணே நோக்கி நோக்கி வாழிழந்தனவே இந்த பாடல் பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில இருக்குது. இந்த பாடல் படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கற்போர் நெஞ்சையும் உருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் அதாவது இந்த velliveethiyar பாடிய பாடல்கள் குறுந்தொகையில 8, நற்றிணையில 2, aganaanooru ல 2, திருவள்ளுவர் மாலையில 1 அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம இங்க பார்த்த அந்த ஓங்கு மலை இருக்கு இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. அவிலா கோட்டுகீர் அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அவிலா கோட்டுகீர்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நிரம்பா நீலிடை அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் தான். நிரம்பா இருக்குது இல்லையா, நிரம்பா நீலிடை அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீலிடை அப்படின்னா வினைத்தொகை. நீலிடை வினைத்தொகை. உண்ணா உயக்கம் அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் தான். சாய் ஐ அப்படின்னா இசை நிறை அளபடை. சாய் ஐ அது வந்து இசை நிறை அளபடை. தொல்கவின் அப்படின்னா பண்புத்தொகை. தொல்கவின் அப்படின்னா பண்புத்தொகை. பிரிந்தோர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். பிரிந்தோர் வினையாளனையும் பெயர். இந்த வீடியோவில் நம்ம வந்து avvaiyar ஐ பத்தியும் velliveethiyar பத்தியும் aganaanooru பத்தியும் அதில் இருக்கக்கூடிய அந்த அறிஞர் பொருள், பொருள் தருக, அப்புறம் இலக்கணம் இதெல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். TNPSC Group 4 நல்லா படிங்க. அரசு வேலை பெறுவது ரொம்ப எளிது. அதுவும் TNPSC Group 4 pass பண்ணுறது ரொம்ப ரொம்ப எளிமை. ஏன்னா சிலபஸ்லாம் ரொம்ப கம்மி தான், ஈஸி தான். முயன்றால் முடியாதது இல்லை. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம். அதை அடைந்தே தீருவோம். நன்றி.